தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் இக்காலை வேளையில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது. உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அன்பு மக்களே, எல்லா துதி கனம் மகிமை இயேசு ஒருவருக்கே. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் ஒன்றாய் இசைந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அநேகர் தேவனை மகிமைப்படுத்துகிறேன் என்று வாயினால் மாத்திரம், உதடுகள் மாத்திரம் துதித்தால் போதும், அசைந்தால் போதும், சத்தமாக கத்தினால் போதும் என நினைத்து மகிமைப்படுத்தினால் அது பிரயோஜனமில்லை. ஏனென்றால் அவர்களின் இருதயம் தூரமாக இருக்கிறது. நாவினால் மாத்திரம் கிட்டி சேர்வதும் நாவினால் மட்டும் மகிமைப்படுத்துவதும் இருதய எண்ணங்களை எங்கேயோ வைத்துக்கொண்டு எண்ணங்களை சிதறடித்தால் பிரயோஜனமில்லை. ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவ சமூகத்தில் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து மனதார தேவனை மகிமைப்படுத்தினால் இதுதான் தேவனுக்கு உகந்த பலி. இதில்தான் தேவன் மகிமைப்படுகிறார். கர்த்தருக்கு நாம் எதை செய்தாலும் முழு மனசார செய்ய வேண்டும், அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டும். ஏதோ கடமைக்காக செய்யக்கூடாது. ஏதோ வந்துவிட்டோம், ஏதோ ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என கடமைக்காக தேவனை மகிமைப்படுத்த வேண்டாம். நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கு முழு மனதோடு முழு பலத்தோடு செய்யுங்கள். இதில் கர்த்தர் பிரியப்படுகிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, உங்கள் ஆவியினாலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் முழு மனதார தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் பெருகட்டும், நான் சிறுகட்டும், தேவ நாமம் உயரட்டும், நமக்கு ஆசீர் பெருகட்டும். கர்த்தர் தாமே அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.